ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த உலகத்தில் எப்பவுமே புரியாத விஷயம்னா, மர்மங்கள் நிறைந்த ஒரு விஷயம்னா அது இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் தாங்க. அந்த பகுதிக்குள்ளே போன ஷிப்ஸ் எல்லாமே காணாமல் போயிருக்கு, அதுக்குள்ளே போன ஃப்ளைட்ஸ் எல்லாமே காணாமல் போயிருக்கு. ஆனால் அங்கிருந்து ஒரு ரேடியோ சிக்னல் கூட கிடைக்காது, எந்த ஒரு சிக்னலுமே அங்கிருந்து வெளியே வராது. ஸோ இதனாலேயே இதை சுற்றி நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ் உருவாச்சு. அதாவது அந்த பகுதிக்குள்ள நிறைய பேய் இருக்கு, பூதம் இருக்கு, கடற்கொள்ளையர்கள் இருக்காங்க, அந்த மாதிரியான கட்டுக்கதைகள் உருவாச்சு. ஆனால் உண்மையிலேயே அங்கே என்னதான் நடக்குது அப்படிங்கறதுக்கு ஒரு ஃபைனலாக ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு. ஸோ ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த சேட்டலைட் இமேஜஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த பெர்முடா ட்ரையாங்கிள் இருக்கிற பகுதி நார்த் அமெரிக்கா கான்டினென்ட் பக்கத்தில் அட்லாண்டிக் பெருங்கடல்ல தாங்க இருக்கு. இந்த பகுதிக்கு மேலே மேகங்கள் வந்து ஹெக்ஸகனல் ஷேப்ல இருக்கு, அதாவது 6 சைட்ஸ் இருக்கிற மேகங்கள் உருவாயிருக்கு. இந்த மேகங்கள் எப்பவுமே ஒரு பவர்ஃபுல்லான ஏர் பம்ப்ஸை போட்டுட்டே இருக்குமோமோ. அப்படி போகிற பவர்ஃபுல் பம்ப்ஸ் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஹை ஸ்பீடில் வர ஒரு புயல் மாதிரி சூறாவளி காற்று ஒரு மணிக்கு வந்து 170 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் வீசுமோ. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு 5 புயல்கள் சேர்ந்தா எந்த மாதிரி ஸ்பீடு இருக்குமோ அந்த மாதிரியான வேகத்தில் அந்த பகுதியில் புயல்கள் உருவாகுமாமா. ஸோ அதனால தான் நம்ம நினச்சி பாருங்க, 2004 சுனாமி வந்தப்போ எவ்வளோ பெரிய புயல்கள் உருவாச்சு, அலைகள் எவ்வளோ ஹைட்டுக்கு போச்சு, இதனால் எத்தனை உயிர்கள் காவு வாங்கப்பட்டுச்சு. ஆனால் அதோட ஸ்பீடே பார்த்தீங்கன்னா 120 கிலோமீட்டர் பவர் ஹவர் தான். ஆனால் இங்கே உருவாகிற புயல்களோட ஸ்பீடு 170 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் புயல்கள் உருவாகுமோ. அப்படி உருவாகும் போது அங்கே போகிற ஃப்ளைட்ஸ் எல்லாமே காணாமல் போயிருக்கு, கப்பல்கள் எல்லாமே காணாமல் போயிருக்கு, அதை எல்லாமே உள்ளே இழுத்துட்டு போயிருக்கு. அங்கே எது போனாலுமே சுக்கு நூறாக உடச்சி தள்ளிடுமோ, அந்த அளவுக்கு ஸ்பீடில் புயல் வீசுமோ. ஸோ இதனால தான் அந்த பகுதியில் போகிற எதுவுமே வந்து திரும்ப வரதில் காணாமல் போயிருக்கு. இதை தான் ரிசர்ச் சொல்லுது, சயின்டிஸ்ட்டும் நம்புறாங்க. ஸோ இந்த மர்மங்கள் நிறைந்த பெர்முடா ட்ரையாங்கிள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்க.